அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோடி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய் இது என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது வந்து முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து ரொம்ப வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சுவாச பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சளி, காய்ச்சல், இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு இதாகும். ஆஸ்துமா, வீசிங் இதற்கெல்லாம் இருக்கிறவங்க வந்து சைனஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்க வந்து ரெகுலராக இந்த முள்ளு கத்திரிக்காயை வந்து குழம்பா வச்சு நம்ம வந்து வாரத்தில் ஒரு தடவை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சைனஸு, வீசிங்கு, சளி தொந்தரவுகள் எல்லாமே சரியாயிரும், காய்ச்சல் சரியாயிரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புளிக்குழம்பா வச்சு நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இப்போ நம்மளுடைய ப்ராடக்ட்டில் இது புதுசாக ஒரு ப்ராடக்ட் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கே காய் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வெட்டிட்டு சென்டரில் இருக்கிற பார்ட்டை எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி வச்சுருக்க பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துடணும். இந்த காய் உள்ள இருக்கிறத எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு இதை வந்து புளிக்குழம்பு பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து நம்ம வந்து ஊற்றிக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு இந்த கடுகு பரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பூண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் இந்த பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வணக்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக வந்து நம்மளுடைய இந்த முள் கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து போட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வணங்குது இல்லையா, அதுலேயும் போட்டு இந்த கத்திரிக்காயும் போட்டு நம்ம வந்து வணக்கணும். அதுக்கப்புறமா இந்த குழம்புல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து இதை வந்து நல்லா வணக்கி விடணும். அதுக்கு அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு இதில் வந்து இந்த காய் வேகிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த காய் வேக விடணும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குழம்புல இருக்கக்கூடிய அந்த காய் வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து மூடி வச்சு அதுக்கப்புறமா இந்த குழம்புல இருக்கக்கூடிய காய் வேகட்டும்னு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டுருந்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்த புளி கலை கரைசலை வந்து ஊற்றணும். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இதுக்கு புளி குழம்பு தான். இது வந்து சரியான கசப்பு தன்மையான காயாக இருக்கிறதுனால வந்து இது புளி குழம்புல வந்து புளி நிறையா ஊற்றி கொஞ்ச நேரம் மறுபடியும் நம்ம வந்து கொதிக்க விடணும்.
இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து நல்ல ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழம்ப வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்து நம்ம இப்போ ரெடியாக எடுத்து விட்டோம் இதையே. இப்போ இந்த குழம்போட காய் வந்து நல்லா வெந்துருச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குது, அந்த கசப்பு தன்மையே தெரியல. இது ஆக்சுவலாக வந்து எங்களுடைய கொங்கு நாட்டு ஸ்டைலில் வச்சக்கூடிய இந்த முள்ளு கத்திரிக்காய் குழம்பு. இது வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதை நம்ம வந்து வத்தலாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ஊர் கிராமங்கிறனால ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆனைமலை பகுதியில் நிறைய வந்து கிராமங்களில் கிடைக்கக்கூடிய எதெல்லாம் கிடைக்குதோ அதை வந்து நாங்கள் வந்து அந்த பாரம்பரிய முறைப்படி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. இதை வந்து நாங்கள் குழம்பா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வத்தல் வேணுங்கிறவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட number nine four eight seven nine five six seven six eight. நன்றி, வணக்கம்.